ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது Cross Aldol Condensation, குறுக்கு ஆல்டால் வினை. இதில் யார் எடுத்துப்போம் அப்படின்னா மிக்ஸ்டு ஆல்டிஹைட், அதாவது ஃபார்மால்டிஹைட் ப்ளஸ் அசிட்டால்டிஹைட். ஆல்டால் கண்டென்சேஷனில் யார் எடுப்போம்? ரெண்டுமே அசிட்டால்டிஹைட் எடுப்போம். ஓகேவா? ஆல்டால் கண்டென்சேஷன் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை ஒன் டைம் பார்த்துட்டு வாங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா அப்படின்னா உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே மிக்ஸ்டு ஆல்டிஹைட் எடுக்கிறோம், அதனால தான் இதை கிராஸ் ஆல்டால் கண்டென்சேஷன்னே சொல்கிறோம். ஓகேவா? அங்கே யூஸ் பண்ண சேம் ரியேஜன் தான், டைலூட் NaOH, நீர்த்த NaOH தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இதில் என்ன ப்ராடக்ட் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம மெக்கானிசம் மூலமாக பார்க்கலாம். புக்கில் வந்துட்டு இதை ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்டு ப்ராடக்டோட முடிச்சிருவாங்க. பட் நம்ம மெக்கானிசமோட பார்ப்போம் எப்படி அந்த ப்ராடக்ட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கணும், இங்கே கொடுத்துருக்க அந்த அசிட்டால்டிஹைட் மாலிகுல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இங்கே பேஸ்லேருந்து யார் வருவாங்க? OH மைனஸ். கண்டிப்பாக ஆல்டால் கண்டென்சேஷனாக யார் இருக்கணும்னு சொன்னோம்? ஆல்ஃபா ஹைட்ரஜன் ஒன்று இருக்கணும்னு சொன்னோம். ஸோ இது ஃபங்க்ஷனல் குரூப்பு ஒட்டி இருக்கக்கூடிய கார்பன்னா ஆல்ஃபா கார்பன், அந்த ஹைட்ரஜன். ஸோ இதில் ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்குது. ஓகேவா? இந்த OH மைனஸ் யாரை வந்து அட்டாக் பண்ணுவாங்க? ஆல்ஃபா ஹைட்ரஜனை. ஸோ அட்டாக் பண்ணிட்டு OH மைனஸும் ஹச்சும் சேர்ந்து எதாவது ரிமூவ் ஆயிடுவாங்க, H2Oவாக ரிமூவ் ஆயிடுவாங்க. அப்போ ரிமைனிங் CH3ல ஒரு H போயிடுச்சு. அப்போ யார் இருப்பாங்க? CH2. இந்த பாண்டில் உள்ள எலக்ட்ரான் தனியாக இருக்கும். ஸோ அது யார் மேலே வந்துடும்? கார்பன் மேலே வந்துடும். C double bond O H. So first step அப்போ என்னது? Formation of carbanion. Carbon மேலே நெகட்டிவ் சார்ஜ் இருந்தால் நம்ம எப்படி சொல்லுவோம்? கார்பேன் அயான், அதாவது கார்பன் எதிரயனி உருவாதல். ஸோ ஸ்டெப் 1ல் நம்மளுக்கு யார் உருவாயிருக்காங்க? அதான் இந்த கார்பன் எதிரயனி உருவாயிருக்காங்க, கார்பேன் அயான் ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஓகேவா? ஸ்டெப் 2ல் அப்போ என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஃபார்மால்டிஹைடும் பேஸும் ரியாக்ட் பண்ணதை பார்த்துட்டு அப்போ இன்னொரு ரிமைனிங் யார் இருக்காங்க? ஃபார்மால்டிஹைடு இருக்குது. ஸோ அப்போ formaldehyde C double bond O H. இங்கே கிடச்சிருக்க ப்ராடக்டை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். CH2 minus C double bond O H. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே என்ன ஆகும்னா இந்த கார்பேன் அயான் Attacks on carbonyl carbon, கார்பேனை அந்த மைனஸ் இருக்குது. இது வந்து ஆல்டிஹைடு இருக்கிறத நம்ம என்ன சொல்லலாம்? கார்பனைல்னு சொல்லலாம். ஸோ கார்பனைல் கார்பனை வந்து அட்டாக் பண்ணுது, அதாவது அதோட வந்து ஜாயிண்ட் ஆக போகுது. அப்போ இந்த கார்பன் இதுக்கு இடம் கொடுக்கறதுனால இந்த ஆக்சிஜன் என்ன பண்ணும்? தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை தன்னை நோக்கி எடுத்துக்கும். அப்போ எப்படி கிடைக்கும் ப்ராடக்ட்னா, இங்கே இருக்க ஹச்சு சி ஆக்சிஜன் தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை எடுத்துக்கிச்சு. ஸோ சிங்கிள் பாண்டாக மாறிடும், ஓ மைனஸ். ஓகேவா? இங்கே ஒரு ஹச் இருந்தது அப்படி இருக்கும். இது வந்து அதோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அப்போ CH2 C double bond O H. ஓகேவா? அப்போ ஓ மைனஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால இந்த ஸ்டெப் 2ல் என்ன ஃபார்ம் ஆயிருக்காங்க? அல்காக்சைடு அயான் ஃபார்ம் ஆயிருக்காங்க. Alkoxide ion formation, alkoxide அயனி உருவாதல். நெக்ஸ்ட் ஸ்டெப் 3ல் இங்கே கிடச்சிருக்க ப்ராடக்டை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். H C O minus H CH2 C double bond O H. இப்போ இங்கே என்ன ஆக போகுதுன்னா, வாட்டர் மாலிகுல் ஆட் பண்ணுறோம். அது வாட்டர்னா ஹச் ஓஹெச்சாக ஸ்ப்ளிட் ஆகுமா? ஸோ இந்த ஓ மைனஸ் இந்த ஹச்சோட போய் ஜாயிண்ட் ஆயிரும். ஹச் ப்ளஸ்ஸாக தானே பிரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஹச்சோட ஜாயிண்ட் ஆயிரும். அப்போ இந்த ஓஹெச் இந்த பாண்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எடுத்துகிட்டு ஓஹெச் மைனஸாக ரிமூவ் ஆயிடுவாங்க. அப்போ ரிமைனிங் இருக்கிறதோட ஹச்சை மட்டும் இங்கே ஆட் பண்ணி எழுதணும். அப்போ இங்கே யாரெல்லாம் இருக்காங்க? சிஹெச் ஹெச்ன்னு இருக்குதா, நான் CH2ன்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? ஓவோட வந்து ஹச் ஜாயிண்டாக இருக்குது. அப்போ CH2 OH. அப்போ இதில் யார் இருக்காங்க? CH2 CHO. C double bond ஓஹெச்னாலும் சிஹெச்ஓனாலும் ஒன்று தான். ஆல்டிஹைடை தான் அது பிரித்து எழுதியிருக்கேன். இப்போ சிஹெச்ஓன்னு போடுறோம். ஸோ இப்போ அதாவது என்ன கிடச்சிருக்கு? CH2 CH2 CHO ஃப்ரண்ட்டில் OH இருக்காங்க. இப்போ இதுக்கு ஐயூபக் நேம் கொடுக்கணும். ஸோ ரைட் சைட்லேருந்து வரும். ஆல்டிஹைடா ஓஹெச்சா? ஹைலி ரியாக்டிவ் யாருன்னு பார்க்குறோம். ஸோ ஆல்டிஹைடு தான். ஸோ அந்த சைட்லேருந்து தான் நம்பர் கொடுக்கணும். வினைதிறன் யார் அதிகமோ அந்த சைட்லேருந்து தான் நம்பர் கொடுக்கணும். ஸோ அப்போ 1 2 3. ஸோ தேர்ட் பொசிஷனில் யார் இருக்காங்க? ஆல்கஹால் இருக்காங்க. ஸோ அப்போ 3 ஹைட்ராக்சி, ரிமைனிங் எத்தனை கார்பன் இருக்குது? 3. So methane, ethane, propane. But aldehyde functional group, அதனால் எப்படி நேம் முடிக்கணும்? அல்னு முடிக்கணும். அதாவது 3 ஹைட்ராக்சி ப்ரொப்பனல். புக்கில் மெக்கானிசமோடு அந்த ரியாக்ஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? நம்ம மெக்கானிசமோடு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். Thank you students.